மும்பை வரதராஜ முதலியார் நாயகன் படத்தின் ஒரிஜினல் கதாநாயகன் வரதராஜ முதலியார். சுமார் இருபது ஆண்டு காலம் இருபது லட்சம் தமிழர்களுக்கு மும்பை மாநகரின் முடிசூடா மன்னராக திகழ்ந்தவர்தான் தமிழகத்தைச் சேர்ந்த நம் வரதராஜ முதலியார். வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு எளிய நெசவு குடும்பத்தில் பிறந்து வறுமையின் காரணமாக தூத்துக்குடிக்கு குடிபெயர்ந்து அங்கு துறைமுக பகுதியில் வேலை செய்து கொண்டு நட்பு வட்டத்தை பெருக்கி பின்னாளில் மும்பை துறைமுக பகுதிக்கு சென்று அங்கு ஒரு மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தி மும்பை மாநகரில் councillor, mayor, M L A, M P ஆகியோரெல்லாம் நிர்ணயிக்கும் சக்தியாக திகழ்ந்தவர்தான் நம் வரதராஜ முதலியார். பாட்ஷா படத்தில் எப்படி ரஜினி கடத்தல் மன்னராக திகழ்ந்தாரோ அதே போலவே இருந்தவர். வேஷ்டி கட்டிய மதராசி வாலாக்களுக்கு பக்கபலம் என்று பாதுகாத்தவர். மும்பை தாராவி பகுதியில் தென் தமிழகத்தைச் சேர்ந்த பல குடும்பங்களை குடியமர்த்தி அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்து அவர்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தவர். இவர் மீது வழக்குகள் இருந்தாலும் இவர் மூன்று விஷயங்களை கடைபிடித்த காரணத்தால் மும்பை போலீசார் இவர் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தனர். அந்த மூன்று விஷயங்கள் பாருங்கள். ஒன்று, தேச விரோத செயல் எக்காலத்தை கொண்டும் செய்ய மாட்டார். அதாவது குண்டு வைப்பது போன்ற தேசத்துக்கு விரோதமான விஷயங்களுக்கு எதிரானவர். போதைப் பொருட்களை கடத்த மாட்டார். குறிப்பாக வெளிநாட்டு ஹெராயின் போன்ற வஸ்துக்களை எக்காரணத்தை கொண்டு கடத்த மாட்டார். இரண்டு. பாயிண்ட் நம்பர் த்ரீ, பெண்களை யாராவது கடத்திவிட்டால் இவரிடம் சொன்னால் போதும், உடனடியாக பெண்ணை மீட்டு கொண்டு வந்து கொடுப்பார். அப்படிதான் மும்பையில் இருந்த ஒரு கமிஷனரின் மகளை கடத்தியிருந்த போதும் இவரிடம் வந்து சொன்னார், பத்திரமா மீட்டு கொடுத்தார். மது, மாது, சூது மற்றும் தேச விரோத சக்திகளுக்கு எதிரானவர். இதை கேட்கும்பொழுது உங்களுக்கு நம் எல்லைச்சாமியாக இருந்த வீரப்பன் அவர்கள் உங்களை ஞாபகத்து வரும். அவர் அப்படித்தான் மது, மாது, சூது இதுக்கு அவர் எப்பொழுதும் இடம் கொடுப்பதே இல்லை. அது தனி கதை, அது தனிப்பதி பார்த்துக்கொள்ளும். இப்பொழுது வரும் நம் மும்பை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு மராட்டிய முரசு என்னும் பத்திரிகை நடத்தியவர். மும்பை பகுதியில் பள்ளி குழந்தைகளுக்கு தனது சொந்த நிலத்தில் பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தவர். தமிழ்நாட்டிலிருந்து பம்பாய்க்கு நிறைய ரயில்கள் கொண்டு வந்தது, அதற்கு முக்கிய பங்கு வகித்தவர் வரதராஜ முதலியார். அரசு அலுவலகங்களை தனது அன்பின் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர். ஒரே நேரத்தில் அவர் நம் தமிழகத்தில் ஆண்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடனும் தலைத் தலைவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடன் நட்புடன் இருந்தவர். தமிழீழ மக்களுக்காக எம்ஜிஆர் கோட்டு கேட்டுக்கொண்டதை நிற்க நிறைய உதவிகளை செய்து கொடுத்தவர். தமிழீழ தமிழர்களின் கொடுமைகளை போக்குவதற்காக, இந்திய அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஆறு லட்சம் பேர்களை கொண்டு ஒரு பிரம்மாண்ட பேரணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மும்பை மாநகரில் நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவின் பார்வையும் தன் பக்கம் திருப்பியவர் வரதராஜ முதலியார். வரதபாய் என்று மும்பை வாலாக்கள் அன்புடன் அழைக்கப்பட்ட வரதராஜ முதலியார் அவர்கள் எம்ஜிஆர் மரணித்த ஒரு வார காலத்தில், அதாவது இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அன்று சென்னையில் தனது மகள் இல்லத்தில் மாரடைப்பால் காலமானார்.
டைரக்டர் மணிரத்னம் நாயகன் படத்தை இயக்குவதற்கு முன்பாக மும்பை வரதராஜ முதலியாரை சந்தித்து தங்கள் வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுக்கிறோம் என்று அவரிடத்தில் பல குறிப்புகளை பெற்றுத்தான் அந்த படத்தை நேர்த்தியாக எடுத்தார். அதுதான் நாயகன் படம். இன்றைக்கும் தாராவி பகுதியில் ஆயிரக்கணக்கான வீடுகளில் வரதராஜ முதலியார் திருவுருவப்படத்தின் வாயிலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான நாயகன் திரைப்படத்தில் வரதராஜனின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டிருந்தது. திரு கமலஹாசன் அக்கதாபாத்திரத்தில் மிக சிறப்பாக நடித்திருந்தார். அதன் பிறகு பார்த்திருந்தால் தயவான் என்ற பெயரில் வினோத் கண்ணன் நடிப்பில் இந்தியிலும் இப்படம் இருபத்தி ஒன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அன்று வெளியானது. தொலைக்காட்சி ஒன்றில் பேட்டியளித்த நம் அமிதாப் பச்சன் அவர்கள் அவருடைய அக்னிபத் திரைப்படத்தில் உள்ள வசனங்கள் பலவும் வரதராஜ முதலியார் பயன்படுத்திலிருந்து எடுக்கப்பட்டது என்று கூறினார். எப்படிப்பட்ட ஆளுமை பாருங்கள். ஒரே நேரத்தில் அவர் வந்து தாதாவாக இருக்கிறார், தமிழருக்கு ஆதரவாக இருக்கிறார், தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த முதல்வரோட நட்போடு இருக்கிறார், தமிழீழ மக்களுக்காக அவர் வந்து பெரும் தொண்டாற்றுகிறார். எப்படி அவரால் முடிந்தது என்றால் மனிதம், மனிதத்தை நேசிக்கக்கூடிய மனம் அவரிடம் இருந்ததனால்தான் அவர் இப்படி ஆளுவரோடும் ஆதரவாக இருந்தார். இங்கு தமிழர்கள் பாதிக்கப்படும் பொழுது அதுக்கு ஆதரவாக இருந்தார். இங்கு மட்டுமல்ல, கடல் கடந்து நம் சுதந்திரம் கேட்டு போராடிய தமிழீழ மக்களுக்கு அவங்க போராடினார் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். ஸோ ஆளும் அரசுகளாக இருந்த தலைத் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களிடத்திலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடத்திலும் அவர் பேரன்பு கொண்டிருந்தார், பற்றுதலோடு இருந்தார், நட்போடு இருந்தார். அப்படிப்பட்ட மும்பை வரதராஜ முதலியார் அவர்கள் இன்றும் சில நாட்கள் வாழ்ந்திருக்கலாம் என்றுதான், நாட்களில் சில வருடங்கள் ஆண்டிருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம். ஏனென்றால் அவர் குறுகிய காலத்திலேயே பார்த்தீர்கள் என்றால் ஒரு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள்ளேயே அவர் இறந்திருக்கிறார். யாராரோ எண்பது தொண்ணூறு நூறு வயது கடந்திருக்கும் பொழுது இப்படி மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அப்படியே பார்த்தீங்கன்னா மும்பை வரதராஜ முதலியார், அதுக்கப்புறம் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய ராமச்சந்திரா உடையார், இவரெல்லாம் வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு டானாக இருந்தவர்கள், டானுக்கெல்லாம் டானாக இருந்தவர்கள். தங்களுடைய வசதியை பெருக்கிக்கணும், பணத்தை பெருக்கிக்கணும், தங்கள் சொத்தை சம்பாதிக்கணும், நான் மட்டுமே நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இல்லை இவங்க. இவங்க வந்து பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடைய வழியில் இவங்க மக்களுக்கு கொடுத்து பழக்கப்பட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சே பழக்கப்பட்டு வாழ்ந்தவர்கள். அந்த டான், அந்த மக்களுக்கு சேவை செய்யுங்கிறது ஒரு போதை. அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய அந்த நல்ல விஷயங்களுக்கு செய்யக்கூடிய அந்த போதை அவர்களுக்கு இருந்தனால தான் தொடர்ந்து அவங்க வந்து மக்களுக்காக பாடுபட்டார்கள், மக்களுக்கு அரணாக இருந்தார்கள். எதிராளிகள் தாக்க வரும் பொழுது நம் மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். எதற்காக உறுதுணையாக இருக்க வேண்டும்? ஏனால் அடித்தட்டு மக்களிலிருந்து அந்த விளிம்பு நிலையிலிருந்து மீண்டு வந்தவர்களுக்கு தான் தெரியும் கஷ்டப்படுகிற மக்களுடைய வலி. அந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய துயரம், துன்பம், சோதனை, கஷ்டம், நஷ்டம் இதெல்லாம் பார்த்து வந்தனால தான் அவர்கள் அந்த எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எளிய மக்களுக்காக அவர்கள் தொடர்ந்து காவலாக அரணாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நம் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை நாம் போற்றுவோம். நம்முடைய பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.